ஒரு பெண் என்பவள் குடும்பத்தை கட்டி காப்பாற்றுகிற இடத்திலே இருக்கிறார் அல்லாஹு முக்கியமான பொறுப்பை பெண்ணுக்கு கொடுக்கிறான் அதனால் தான் அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள் அல் மத்தா நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் இந்த உலகம் முழுக்க செல்வம் தான் இந்த உலக செல்வங்களில் மிகச்சிறந்த செல்வம் அல் மராத்து நல்லொழுக்கம் உள்ள பெண் என்றார்கள் உலகம் ஒழுக்க செல்வம் தான் எதை பார்த்தாலும் செல்வத்தை சம்பாதிக்கலாம் ஆக சிறந்த செல்வம் நல்லொழுக்கம் உள்ள பெண் மார்க்கம் தெரிந்த பெண் மார்க்கத்தின்படி தன் வாழ்க்கையை கட்டமைக்கிற பெண் மார்க்கடிப்படையில் தன் குடும்பத்தை வழிநடத்துகிற ஒரு பெண் உன் வீட்டிலே கோடி இருக்கலாம் அல்லது நீ கோடி ரூபாய் செலவழித்து வீடு கட்டி இருக்கலாம் உன் வீட்டிலே நல்ல ஒழுக்கமுள்ள பெண் என்ற அந்தஸ்தில் மகளாகவோ சகோதரியாகவோ மனைவியாகவோ தாயாகவோ இந்த நாலு கேட்டகரியில் பெண்கள் அடங்கிடுவாங்க ஒன்று மகளாக இருப்பார் அல்லது சகோதரியாக இருப்பார் அல்லது மனைவியாக இருப்பார் தாயா இருப்பார் நல்லொழுக்கமுள்ள பெண் உன் வீட்டிலே இல்லை என்றால் நீ கோடியை பற்றி எந்த பிரயோஜனமும் இல்லை நீ ஒரு குடிசையிலே வாழ்கிறாய் வீட்டிலே நல்லொழுக்கம் உள்ள பெண் இருக்கிறார் நீ இறைவனின் பார்வையில் கோடிகளை விட பணமடைந்து பெற்றவனுக்கு சமம் இஸ்லாமிய பெண்கள் இஸ்லாத்தை நம் குடும்பத்திலே கட்டமைக்க கடமைப்பட்டிருக்கிறோம் மிக தெளிவு இஸ்லாமிய தெளிவு வேண்டும் வேதனை என்ன தெரியுமா பெண்கள் தான் பெரும்பான்மையான ஊர்களிலே வீடுகளிலே மாரிக்க வரம்புகளை மீறுகிறார்